திமுகவின் ராஜ்யசபா எம்பியாகிறார் விஜய பிரபாகரன். சற்று முன் வெளியான சூப்பர் அறிவிப்பு. சந்தோஷத்தில் திக்குமுக்காடிய premalatha vijayakanth, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது அடுத்த வருடம் சட்டமன்ற தேர்தல் தமிழகத்தில் நடைபெற இருக்கிறது. இந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வியூகங்களை திமுக, அதிமுக போன்ற அனைத்து கட்சிகளும் வகுத்து வருகிறது. இந்த நிலையில்தான் ஆளும் கட்சியான திமுக மீண்டும் தங்களது ஆட்சியை தக்க வைக்க பல்வேறு சிறப்பு வியூகங்களை வகுத்து வருகிறது. எதிர்க்கட்சியான அதிமுக பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்துவிட்டது. மேலும் பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள் தற்போது வரை எந்த கூட்டணியிலும் இணையப் போகிறோம் என்று சொல்லவில்லை. ஏற்கனவே தேமுதிக அதிமுகவுடன் சென்ற தேர்தலில் கூட்டணி அமைத்திருந்தது. அதேபோல பாமக பாஜகவுடன் கூட்டணி அமைத்திருந்தது. இந்த நிலையில் பாமகவில் தந்தை மகன் மோதலால் அடுத்து என்ன நடக்கும் என்ற பரபரப்பும் நிலவி வருகிறது. சீமானோ இந்த முறையும் தனித்து போட்டியிடுவதாக அறிவித்துவிட்டார். தமிழக வெற்றி கழகமோ திமுக பாஜகவுடன் என்றுமே கூட்டணி இல்லை என அறிவித்துள்ளதால் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதிமுகவுடன் கூட்டணியில் இருந்த தேமுதிக மாநிலங்களவை சீட் கேட்டுதான் 2024 மக்களவைத் தேர்தலில் கூட்டணி போட்டதாகவும் அதிமுக கண்டிப்பாக ஒரு சீட் தரும் என்ற நம்பிக்கையில் காத்திருப்பதாக அண்மையில் கூறியிருந்தார். ஆனால் அதிமுக தரப்போ இருக்கும் இரண்டு மாநிலங்களவை சீட்டையும், அதாவது ராஜ்யசபா சீட்டையும் தங்கள் கட்சிக்கே ஒதுக்க முன்வந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனிடையே தமிழகத்தில் திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை தேமுதிகவை தங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என அழைப்பு விடுத்துள்ளார். இதனிடையே இன்று திமுக முன்னாள் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான கலைஞர் கருணாநிதியின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு தேமுதிக வாழ்த்து கூறியிருப்பது புதிய விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha vijayakanth வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், இந்திய அரசியல் வரலாற்றின் மூத்த அரசியல் தலைவர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்த நாள் இன்று. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும் என்பதற்கு ஏற்ப இவர் வாழ்ந்த காலம் தமிழுக்கும் தமிழ்நாட்டிற்கும் இவர் ஆற்றிய பணிகள் என்றும் அனைவரின் மனதிலும் நீங்கா இடத்தை பிடித்துள்ளது என்றும், கேப்டனுக்கும் கலைஞருக்குமான அந்த அன்பும் நட்பும் மிக ஆழமானது என்றும், எங்களுடைய திருமணத்தை இவர் தலைமையேற்று நடத்தி வைத்தார் என்றும், இவை அனைத்தும் வாழ்நாளில் மறக்க முடியாதவை என்றும், எனவே கலைஞருடைய பிறந்த நாளுக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் என குறிப்பிட்டிருக்கிறார். தேமுதிகவின் இந்த திடீர் புகழாரம் திமுகவுடன் கூட்டணி போடுவதற்கான அச்சாரமாக அமைந்துவிட்டது. ஏனென்றால் சற்று முன் வந்த ஒரு தகவலின்படி அதிமுக கூட்டணியில் இருந்த போதும் தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட் கொடுக்கப்படவில்லை. ஆகவே இதை அறிந்து கொண்டு இப்போது திமுகவின் ராஜ்யசபா சீட் ஒன்றை தேமுதிகவுக்கு கொடுக்க முன்வந்துள்ளதாம் திமுக.
இப்படி செய்வதால் தேமுதிகவின் ஆதரவு திமுகவுக்கு கிடைத்து வருகிற சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் தேமுதிக இடம்பெறுவதற்காகவே இப்படி ஒரு ராஜதந்திரத்தை கையாண்டிருக்கிறது திமுக. இந்த செய்திதான் இப்போது அதிமுகவையும் பாஜகவையும் அதிர வைத்துள்ளது. சரி, நீங்க சொல்லுங்க, திமுக கூட்டணியில் தேமுதிக இணைவது குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.